நீங்க ஆன்லைன்ல டெக் ரிவ்யூஸ் பார்க்கும்போது என்னடா இது, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாம கம்பேர் பண்றாங்கன்னு என்னைக்காச்சும் தோணிருக்கா? அப்படிப்பட்ட விசித்திரமான ஒப்பீடுகளுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய விளையாட்டை பத்தி தான் இன்னைக்கு நாம அலச போறோம். யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் புத்தம் புது ஐபோன், இன்னொரு பக்கம் ஒரு ஃபோல்டபிள் ஃபோன். ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய போட்டி நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. கேட்கவே சிரிப்பா இருக்குல்ல? ஆனா இதுதான் இப்போ ஆன்லைன்ல நிஜமாவே நடந்துட்டு இருக்கு.
தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. உனக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனை? காசு வாங்கிட்டியா நீ?
இதுல கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லைன்னு நமக்கு பார்த்தாலே தெரியுது. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சவுத் இந்தியாவில இருந்து நார்த் இந்தியா வரைக்கும் பல கிரியேட்டர்ஸ் இதை ரொம்ப சீரியஸான ஒரு விஷயமா சோஷியல் மீடியால பரப்பிட்டு இருக்காங்க.
நிறைய நடந்திருக்குது, ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அப்போ உண்மையில என்னதான் நடக்குது? இங்க பெஸ்ட் போனை கண்டுபிடிக்கிறது நோக்கமே இல்ல, இது ஒரு தந்திரமான மார்க்கெட்டிங் வேலை. இதுக்கு பேர் தான் கேம்பெயின். சரி, அந்த கேம்பெயின்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பிராண்ட் இன்னொரு பிராண்டோட பொருளை மட்டம் தட்டி தன்னோட பொருளை நல்லதா காட்ட முயற்சி பண்றது. இதுக்காக கிரியேட்டர்ஸ்க்கு காசு கொடுத்து ஒரு நேர்மையான ரிவ்யூ மாதிரி நடிக்க சொல்வாங்க.
அப்ப வளைச்சு வளைச்சு எடுத்துக்கிட்டா இருக்காங்களா?
இந்த மாதிரி ஏமாத்துறதுக்குன்னு ஒரு ஃபார்முலாவே வச்சிருக்காங்க. வாங்க, அது எப்படி வேலை செய்யுதுன்னு நாம பார்க்கலாம். இதோட மொத்த நோக்கமே ஒண்ணுதான், உங்கள மாதிரி பார்க்கறவங்களுக்கு இது ஒரு உண்மையான நேர்மையான ரிவ்யூன்னு நம்ப வைக்கணும். ஆனா உண்மையில இது எல்லாமே பிளான் பண்ணி பண்ற ஒரு செட்டப். அவங்க வைக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப வீக்கா இருக்கும். உதாரணத்துக்கு, ஐபோன் செம பவர்ஃபுல் தான், ஒத்துக்கிறேன், ஆனா அதால இத பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை பெருசா காட்டி நம்ம கவனத்தை திசை திருப்பிடுவாங்க.
ஏயா, வால்யூமை கம்மி பண்ணி போட்டா கண்டுபிடிக்க முடியாதா?
ஒரு OPPO ஃபிளிப் ஃபோன் கேம்பெயின்ல என்ன பண்ணாங்க தெரியுமா? OPPO ஃபோனை ஆறு லட்சம் தடவை மடக்கலாம், ஆனா சாம்சங் ஃபோனை ரெண்டு லட்சம் தடவை தான் சொன்னாங்க. சூப்பர் இல்ல? ஆனா அடுத்த செகண்டே யாரு சார் ஒரு ஃபோனை பதினாறு வருஷம் வச்சிருக்கான்னு அவங்களே அதை கலாச்சாங்க. பாத்தீங்களா? உங்களை குழப்பி எப்படியாவது அவங்க சொல்றதை நம்ப வைக்கணும். அதுதான் இங்க கேம். சரி, இந்த கதைக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கா? இந்த கேம்ல மொத்தம் மூணு முக்கியமான பிளேயர்ஸ் இருக்காங்க. முதல்ல பிராண்ட். அவங்க தான் காசையும் போய் நம்ம போட்டியாளரை காலி பண்ணுங்கன்ற அசைன்மெண்ட்டையும் கொடுப்பாங்க. ரெண்டாவது மார்க்கெட்டிங் ஏஜென்சி. இவங்க தான் நடுவுல இருந்து இந்த கேம்பெயினை டிசைன் பண்ணி கிரியேட்டர்ஸை ஹையர் பண்ணுவாங்க. கடைசியா கிரியேட்டர். இவங்க தான் பணம் வாங்கிட்டு நாம பார்க்குற இந்த வீடியோவை பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஏஜென்சிகள்ல வேலை செய்யற பல பேர், ஏ எங்களுக்கு கொடுத்த வேலையை நாங்க செய்றோம் அவ்வளவுதான் ஆன்ற மைண்ட் செட்ல இருக்காங்க. இது சரியா தப்பான்லாம் யோசிக்கிறதே இல்ல. இந்த மனநிலைய புரிஞ்சுக்க ஒரு ஃபேமஸான சைக்காலஜி எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கு. அதுதான் மில்கிராம் பரிசோதனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல நடந்த ஒரு ஆய்வு இது. ஒரு அதிகாரி ஆர்டர் போட்டா சாதாரண மனுஷங்க கூட மத்தவங்களுக்கு வழி ஏற்படுத்துற அளவுக்கு கூட போவாங்கன்னு இதுல கண்டுபிடிச்சாங்க.
That's incorrect, so there'll be one hundred twenty volts.
அதாவது ஒரு லேப் கோட் போட்டவர் சொல்ல சொல்ல அவங்க ஒரு பட்டனை அழுத்தி மத்தவங்களுக்கு ஷாக் கொடுக்கற மாதிரி நடிச்சாங்க.
two hundred twenty-five volts, two hundred forty volts, three hundred volts. Just let me out! He's in a lot of pain.
We must continue to the end of the experiment.
Okay.
இதே லாஜிக் தான் இங்கேயும். பிராண்டுன்ற அதிகாரி சொல்றத ஏஜென்சியும் கிரியேட்டரும் அப்படியே செய்யறாங்க. இதனால மக்களுக்கு என்ன பாதிப்புன்னு அவங்க யோசிக்கிறதே இல்ல. இது வெறும் ஒரு தப்பான ரிவ்யூவோட நிக்கிற விஷயம் இல்ல.
ஏன்னா சாம்சங்கே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து கொலாப் ஆடுன்றதை போட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு மெயிலே மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சிடறாங்க இப்பலாம்.
இது மட்டும் படிச்சா போதும்.
ஆனா அது இப்ப பிரச்சனைனா அது பிரச்சனை கிடையாது. எது பிரச்சனை அப்படின்னா,
இதனால நம்ம வாழ்க்கையில ரொம்ப சீரியஸான பாதிப்புகள் இருக்கு. இந்த நம்பரை பாருங்க, ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். ஒரு தப்பான ரிவ்யூவை நம்பி ஒருத்தர் தனக்கு தேவையே இல்லாத ஒரு பொருளுக்கு இவ்ளோ பணத்தை செலவு பண்ணா எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் நம்ம காசு போகுது, இன்னொரு பக்கம் நேர்மையா ரிவ்யூ பண்ற எல்லா கிரியேட்டர்ஸ் மேலயும் நமக்கு சந்தேகம் வருது. சட்டப்படி பார்த்தாலும் இது தப்பு. நாளைக்கு ஆப்பிளோ ஓப்போவோ நினைச்சா அந்த ஸ்பான்சர் பண்ற பிராண்ட் மேலயும் கிரியேட்டர் மேலயும் கேஸ் போடலாம். கடைசியில நேர்மையா இருக்கிற கிரியேட்டர்ஸை விட இந்த மாதிரி ஏமாத்துறவங்களுக்கு தான் நிறைய வாய்ப்பு போகுது. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த ஆட்டத்தையே மாத்துற சக்தி உண்மையில கிரியேட்டர்ஸ் கையில தான் இருக்கு.
இது வைரம் பாஞ்ச கட்ட.
யோசிச்சு பாருங்க, எல்லா டெக் கிரியேட்டர்ஸும் ஒன்னு சேர்ந்து நாங்க இனிமே இந்த மாதிரி அநியாயமான கேம்பெயின்ஸ் பண்ண மாட்டோம்னு ஒரு முடிவு எடுத்தா பிராண்டுகளுக்கு வேற வழியே இல்ல, அவங்க மாறித்தான் ஆகணும்.
இதெல்லாம் ஒரு போப்பாடா?
உங்களை வளர்க்கணும்னு நினைச்சான், இப்போ வந்து பொழக்கணும் அப்படின்னு நாங்க முடிவு பண்ணிருக்கோம்.
இப்போ நாம ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நீங்க ஒரு ஸ்மார்ட் வியூவரா என்ன செய்யணும்? இனிமே நீங்க ஒரு ரிவ்யூ பார்க்கும்போது உங்களுக்கு நீங்களே இந்த நாலு கேள்வியை கேளுங்க. ஒன்னு, இந்த கம்பேரிசன்ல ஏதாவது லாஜிக் இருக்கா? ரெண்டு, இது ஒரு பெய்டு பார்ட்னர்ஷிப்னு அவங்க தெளிவா சொல்றாங்களா?
நக்கல்யா அவனுக்கு.
மூணு, இந்த ரிவ்யூ ஒரு சைடா இருக்கா இல்ல ரெண்டு பக்கமும் நியாயமா பேசுறாங்களா? நாலு, இதை மட்டும் பார்க்காம வேற சில நல்ல ரிவ்யூஸையும் செக் பண்ணீங்களா? நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை செலவு பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி மறைக்கப்பட்ட கேம்பெயின்ஸ பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டதே ஒரு பெரிய விஷயம். இதுதான் நீங்க ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு சரியான அறிவார்ந்த முடிவு எடுக்கிறதுக்கான முதல் படி.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா.